அதாவது ஒரு வேலை செய்கிற ஆணோ அல்லது பெண்ணோ, கணவனோ மனைவியோ அடிக்குவேட்டாக அவங்களுக்குன்னு இருக்கிற இந்த சோகால்டு ஸ்வீட் நத்திங்ஸ், அந்த இது அந்த நேரம் செலவிடுறாங்கன்னா இல்லை. இவங்க வந்து அவங்களுக்கு கோவம் நிறையா இருக்கும். தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குன்னு இருக்கிற விஷயங்கள் வந்து எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்குன்னு பிடித்த உணவு கூட அவங்களால சாப்பிட்ருக்க முடியாது. ஒரு பதினெட்டு வயசில் என்ன ரசனைகளை நீங்கள் சுமந்து இருந்தீங்களோ அந்த ரசனைகளை மறுபடி வந்து ரீவிசிட் பண்ணுங்க. ஒரேடியாக நம்ம வந்து மெக்கானிக்கலாக வேலை செய்கிறது நிச்சயமாக நல்லது இல்லை. பழைய ரசனைகளை கொஞ்சம் வந்து மறுபடி இருந்தீங்கன்னா மனசு எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். கலங்காதிரு மனமே. nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் டாக்டர் T V Asokan, மனநல மருத்துவர் பேசுகிறேன். இப்போ அந்த நடுத்தர வயதுன்றது இருக்குல்ல, அது ஒரு நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் அவ்வளவா வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படாத ஒரு பருவம். நான் சொல்கிறது ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு அப்படின்னு சொல்கிறத நடுத்தர வயதாக எடுத்துக்கலாம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும். அந்த வயசில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவாக இருப்பாங்க வேலையில். அதனால் அப்புறம் வந்து பொருள் சேர்க்கணும், ப்ராப்பர்ட்டி வாங்கணும், பிள்ளைகள்லாம் ஒரு நிலைமைக்கு வந்திருப்பாங்க, ஸ்கூல் ஃபைனல்ஸ் வந்துட்டு அவங்கள காலேஜ் படிக்க வைக்கணும், ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற சூழ்நிலையில் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் வந்து ரெண்டு பேருமே வேலை செய்கிறாங்க. இதில் வந்து அவங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து ஒரு பீக் ப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லலாம். எல்லா இடங்கள்லையும் உழைக்க முடியும், வேலை செய்ய முடியும், அவங்களுக்கு வந்து அதுக்கு வேண்டிய எனர்ஜி இருக்க முடியும். ஒரு மல்டி டாஸ்கிங் இல்லை, பட் இருந்தாலும் வந்து எல்லாத்தையும் சரியாக போயின்னு இருக்கும். இதில் வந்து ப்ரமோஷன் வரும். இந்த இடத்துல யோசித்து பார்க்கும்பொழுது ஒரு விடாமல் திரும்பி பார்க்காம ஓடி வரக்கூடிய ஒரு ஓட்டப்பந்தய வீரனுடைய நிலைமை தான் இந்த நடுத்தர வயது. அப்போ தான் கொஞ்சம் திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்க்கும்போது ஒரு ஸ்டேட்டஸ் வந்து ஒரு பொருளாதார நிலைமையில் ஒரு ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கும், ஒரு ஒரு வீடு வாங்கியிருப்போம், நம்ம வந்து வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கும், படிக்க வச்சுருக்கலாம், ஒரு நல்ல துணிமணிகள், நல்ல ஒரு வாழ்க்கை வந்து நம்ம வந்து ஒரு கண்ணில் தெரியும், ஃப்யூச்சரும் நல்ல ஒரு நம்பிக்கையாக இருக்கும். ஆனால் அதை கொடுத்த விலை இருக்குல்ல, ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு வேலை செய்கிற ஆணோ அல்லது பெண்ணோ, கணவனோ மனைவியோ அடிக்குவேட்டாக அவங்களுக்குன்னு இருக்கிற இந்த சோகால்டு ஸ்வீட் நத்திங்ஸ், அந்த இது அந்த நேரம் செலவிடுறாங்கன்னா இல்லை.
எதுவுமே வெளியில் போக முடியாது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட சரியாக போக முடியாது, குழந்தைகள்கிட்ட பேச முடியாது. ஒரு அந்த நேரத்தில் அவங்களும் வந்து பிஸியாக இருப்பாங்க. ஒரு தலைமுறை இடைவெளின்றதெல்லாம் சும்மா அடிக்குவேட்டாக அவங்களுக்கு நேரம் கிடைக்காது. அவங்களுடைய உணர்வுகள் வந்து இது எல்லாமே சீராக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், ஒரு பிரச்சனையே இல்லாமல் நல்லாயிருக்கும். சப்போஸ் ஏதாவது ஒரு நெகட்டிவான லைஃப் இன்சிடெண்ட்டு, ஒரு யாராவது ஒரு ஒரு வீட்டில் குடும்பத்தில் பெரியவர்கள் ஏதாவது இறந்துட்டாங்க, இல்லாட்டி யாருக்காவது உடம்பு சரியில்லாமல், அல்லது ஒரு சமூக நிகழ்வு, அது மனசை பாதிக்கிற விஷயங்கள் இருக்கும் பொழுது ரொம்ப பிரச்சனைக்குள்ளாயிடுறாங்க. இவங்க வந்து அவங்களுக்கு கோபம் நிறையா இருக்கும். தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குன்னு இருக்கிற விஷயங்கள் வந்து எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்களுக்குன்னு பிடித்த உணவு கூட அவங்களால சாப்பிட்ருக்க முடியாது. அவங்களுக்குன்னு பிடித்த ஒரு சமீபத்தில் பார்க்கும் பொழுது வெறும் இதுதான் டாக்டர், அந்த வேலையில் வந்து நான் அப்படியே இருப்பேன் கம்ப்ளீட்டாக வந்து எனக்குன்னு நான் விரும்பி பார்க்குற படம் கூட பார்க்க முடியாது, விரும்பி பார்க்குற ஒரு சீரியல் கூட என்னால் பார்க்க முடியாது, எனக்குன்னு இருக்கிற நண்பர்களை கூட நான் பார்த்தது. பொதுவாக அந்த நாற்பது ஐம்பது வயசில் எல்லா துறைகளையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் பள்ளி முடிஞ்ச உடனே, கல்லூரி முடிஞ்ச உடனே, அதுக்கப்புறம் வந்து வயசாகி தான் ரொம்ப ஐம்பது வயசுக்கு மேலே தான் அந்த ஓல்டு பேட்ச் மீட்லாம் ஆரம்பிப்போம். ஃபிஃப்டி சிக்ஸ்டியில் தான். நாற்பது வயசுல தொடர்பு இருக்காது. எல்லாருமே வந்து அவங்கவுங்க அவங்க வேலையில் பிஸியாக இருப்பாங்க, ரொம்ப பிஸியாக இருக்கிற நேரம். சில பேர் என்னன்னா எக்ஸசிவாக வந்து அதில் போயிட்டு ஒரு சின்ன ஒரு பேர்ன்ட் அவுட் ஆகிடுவாங்க. நீங்கள் ஒரு மோட்டார் சைக்கிளோ இல்லை ஒரு காரோ ஒரு இருந்ததுன்னா ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறம் ஒரு சர்வீஸ் பண்ணுறோம். அது மாதிரி நமக்கும் வந்து சில என்ன ரெஜுவினேட் பண்ணிக்கணும். நம்ம வந்து பழசை நம்ம எல்லாத்தையும் மறந்துருப்போம். ஒரு சின்ன ஒரு பிக்னிக்கோ அல்லது ஒரு பாட்டோ ஒரு படமோ, நமக்கு ரசனைகள் கூட வந்து இருக்கும். ஒரு பெயிண்டிங் இருந்தது, ஒரு கதை புக்கு படிக்கிறது, இல்லை ஒரு கதை எழுதுறது, அல்லது ஒரு இசையை கேட்கறது, அல்லது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறது, அல்லது வந்து ஒரு சில கிராஸ்வேர்டு கூட போடக்கூடிய ஆட்கள் கூட அதை வந்து போட முடியாத நிலைமையில எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க. இது தேவையில்லை. அப்போ தான் கொஞ்சம் ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன மேக்ஸிமம் எந்த விதமான ரசனைகளும் இல்லாமல் வெறும் வேலை மட்டும் இருந்துட்டு ஒரு ரோபோ மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் அப்படியே பிபி கொஞ்சம் எதிர்பார்க்கும், கொஞ்சம் சுகர் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரீமாக ஆங்ஷியஸாக இருப்பீங்க. ஒரு நல்ல தூக்கம் கூட இருக்காது. கடுமையாக வந்து அது இதுக்காக உழைச்சின்னு தான் இருப்போம். இது தேவையில்லாத ஒரு விஷயம். ஒரு பிரேக் கொடுங்க உங்கள் ரொட்டீனுக்கு. நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் படிக்கட்டு ஏறி போனால் கூட சில படிக்கட்டு வந்து ரொம்ப தொடர்ந்து போயின்னு இருக்குன்னா நம்ம பாட்டு ஏணியாக இருந்தால் கூட ஏற முடிஞ்சதை கூட ஒரு ஸ்டேஜில் எங்கேயாவது ஒரு பெயிண்ட் அடிக்கிறவங்க கூட ஒரு இடத்துல நின்று கொஞ்சம் நிதானமாக தான் இருப்பான். அந்த மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் நின்று பாருங்க. உங்களுடைய மறுபடி வந்து ஒரு பழைய நிலைமைக்கு வாங்க. எப்படி இருந்தீங்களோ, ஒரு பதினெட்டு வயசுல என்ன ரசனைகளை நீங்கள் சுமந்து இருந்தீங்களோ அந்த ரசனைகளை மறுபடி வந்து ரீவிசிட் பண்ணுங்க. ஒரு கிட்டத்தட்ட அது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம என்னன்னா ஒரு சின்ன வந்து வந்தே பாரத் மாதிரி இங்கே கிளம்புனா அடுத்த ஸ்டேஷன் அங்கே போய் முடியணும். நம்ம எல்லா பொருள்லாம் சந்த சம்பாதிச்சுட்டு அப்புறமா வந்து பல நோய்களோட அந்த பணத்தை நம்ம வந்து சந்தோஷமாக இருப்போம்னு நம்ம நினச்சின்னு இருப்போம். கொஞ்சம் கொஞ்சம் பிரேக்கில் நடுவில் நடுவில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரேக் இருக்கட்டும். அது ஏன்னா மெனோபாஸ் ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி ஆண்ட்ரோபாஸ்னு ஆணுக்கு ஒரு பெரிய விஷயம். ஒரு ஹார்மோன் மாறும், கோபம் வரும், இரிட்டபிளாக இருக்கும், உடம்பு கொஞ்சம் பழைய மாதிரி இருக்காது, பழைய மாதிரி வேலை செய்ய முடியாது. கொஞ்சம் நம்ம வந்து ஒரு எல்லா இடங்கள்லையும் நமக்கு ஒரு ப்ரொமோஷன் இருக்கும். ப்ரொமோஷன் இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பழைய மாதிரி நம்மளால் வந்து நம்ம தூக்கம் கூட வந்து இருக்காது. நமக்கு வந்து கொஞ்சம் பழைய நிலைமைக்கு நம்ம வந்து நம்மளை ரெஜுவினேட் பண்ணிட்டு அந்த ரசனைகளோடு இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா பலவிதமான பிரச்சனைகள் உடல் ரீதியாக மன ரீதியாக எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தால் கூட நம்ம பல உடல் உபாதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் சார்ந்து, அப்பாவுக்கு சுகர் இருக்குன்னா சான்சஸ் are high. ரொம்ப நம்ம வந்து ஒரு பயங்கரமான ஒரு எப்பொழுதுமே வந்து வேகம் வேகம்னு இருக்கும் பொழுது அந்த வேகத்துக்கு உண்டான ஆங்ஸைட்டி ப்ரோன் டிசார்டர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வேகத்தை குறைக்கணும். அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில சமயம் நம்ம வந்து ஒரு காரில் போகும்பொழுது ஒரு எண்பது கிலோமீட்டரில் சில பேர் நூறு போவாங்க. அப்படியே அதே வேகத்தில் போயின்னு இருக்க முடியாது. எங்கேயாவது வந்து ஒரே அந்த சொல்லுவாங்கல்ல, நேராக வந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் வண்டியை ஓட்டிகிட்டு போகும்பொழுது இடையூறே இல்லாமல் போனால் கூட எந்த இன்ட்ரூஷன்ஸ் இல்லைனாலும் ஒரு ஹைவே ஹிப்னோசிஸ்ன்னு சொல்லிட்டு கண்கள் நேராக பார்க்கும் பொழுது முழு கவனம் அது இருக்கும் பொழுது நம்மை மீறி நம்ம வந்து கண்கள் வந்து கொஞ்சம் சிறிய நிலைமையில உறக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட மொனாட்டனஸாக ஒரு மெக்கானிக்கலாக ஒரு விஷயத்தை வந்து அப்போ வந்து வண்டியை நிறுத்திட்டு ஒரு டீ சாப்பிடுவோம். ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை நைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்க கூட ஒரு டிரைவர் வந்து டீ சாப்பிட்றாங்க. தூக்கம் இல்லை கலையிலனா கூட ஒரு பிரேக் இருக்குது. அந்த பிரேக் வந்து நமக்கு வேணும். நமக்கே நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு செக்கிங் மெக்கானிசம் வச்சுருக்கணும். ஒரேடியாக நம்ம வந்து மெக்கானிக்கலாக வேலை செய்கிறது நிச்சயமாக நல்லது இல்லை. பழைய ரசனைகளை கொஞ்சம் வந்து மறுபடி ரீவிசிட் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் மனசு எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா மறுபடியும் வந்து அதே வேகத்தோட உத்வேகத்தோட மறுபடியும் செயல்பட முடியும். ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப வந்து சாதாரண ஒரு வயசு தான் அது, நடுத்தர வயது. ஆனால் அந்த நடுத்தர வயதுக்கும் ஓய்வு, பொழுதுபோக்கு, ரசனை கொஞ்சம் எல்லாமே தேவைன்றதை உணருங்கள்.